அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 29வது அதிகாரம் கல்லாமை 289வது திருக்குறள். அளவு அல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். மற்ற எந்த செயலும் செய்யாமல், அறம் சார்ந்த எந்த செயலும் செய்யாமல் கலவை மற்றும் தொழிலாக செய்யக்கூடியவர்கள், அதையே வேலையாக வச்சிட்டு இருக்கிறவங்க சீக்கிரமாக கெட்டு சீரழிந்து செத்து போக போகிற அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. இப்போல்லாம் ஞானிகளை காட்டிலும் கயவர்கள் அதிகமாக தத்துவம் பேசுவார்கள். எல்லாரும் சாகதானே போகிறோம், பொருள் இல்லாமல் வாழ முடியுமா? பிறப்பு இறப்பு என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போக போகிறோம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை வாழணும்னா பொருள் தேவையே. இந்த மாதிரியான தத்துவங்கள் பேசுவாங்க. உண்மைதான். பிறப்பு நம்ம கையில் இல்லை, இறப்பு நம்ம கையில் இல்லை, வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் நினைத்து வாழுகிற போது முதுமைன்னு ஒன்று இருக்கே. திடீர்னு 17 18 வயது குழந்தைகளுக்கு கூட கை கால் செயலிழந்து போயிடுதே, போகிற போது விபத்து நடக்குதே, பேர் தெரியாத வியாதிகள் வருகிறது. நாம் செய்கிற செயல்களுக்கெல்லாம் நம் குழந்தைகள் அனுபவிக்க வேண்டுமா? அல்லது இன்று நாம் செய்கிற செயல்களுக்கு நாளை அனுபவிக்கிற போது தண்ணீர்னு கேட்கிற போது கூட எடுத்து கொடுக்க ஒரு நபர் இல்லைன்னா நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? நம்முடைய எந்த செயலாக இருந்தாலும் சரி, சொல்லாக இருந்தாலும் சரி, எண்ணமாக இருந்தாலும் சரி, அது அப்படியே நமக்காக பிரபஞ்சம் ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கு. அதற்கான காலம் வரும்போது நம்மிடம் அப்படியே திருப்பி கொடுக்கும். இந்த ஒரு பண்பை குழந்தைகளிடம் நிச்சயம் கொண்டு சேர்க்க வேண்டும். களவு செய்கிறவன் நிச்சயம் சீரழிந்து வீழ்வான். நன்றி, வணக்கம்.